Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ரொம்பவே அதிசயமான ஒரு ஆச்சரியமூட்டுற வகையில் இருக்கக்கூடிய கருவறையில் நடந்த அதிசய வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதாவது தை மாதம் பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. தை மாதத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா அது தைப்பூசம் என்று சொல்லலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுது. மேலும் இந்த தைப்பூசத்தை பற்றி கண்டிப்பாக தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன்னா தைப்பூசம் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விழாவாக எல்லாராலையும் கொண்டாடப்பட்டிருக்கு. குறிப்பாக அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே தைப்பூசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கொண்டாடப்படும். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமான் அவதரித்ததாக ஒரு தல புராணம் கூறப்படுது. அதே போல் இந்த தைப்பூசத்தில் அருட்பெருஞ்சோதியாக கடவுள் வந்து ஜோதி வடிவாக காட்சி தந்தார் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூச நாளில் தான் முருகப்பெருமான் அன்னையிடம் வேல் வாங்கி கெட்டவர்களை அழித்தார் என்று சொல்லப்படுது. இப்படி இந்த ஒரு தைப்பூச நாளில் இவ்வளோ சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த தைப்பூச நாளில் எல்லா முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் செய்யப்படும். நிறைய முருகன் கோவில்களில் காவடி எடுக்கிறது, பால் குடை எடுக்கிறது, அளவு குத்துறது, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் வந்து செய்யப்படும். எல்லா கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பால் அபிஷேகம் செய்து முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்களோடு ராஜ அலங்காரங்கள் செய்யப்படும். அந்த ராஜ அலங்காரத்தை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கண்கோடி காணணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் தைப்பூசத்தை முன்னிட்டு முருகன் கருவறையில் சிரித்த மாதிரி ஒரு ஆராதனை காட்சியில் வெளியாயிருக்கு. அந்த ஆராதனை காட்சியில் வெளியாக இருக்கக்கூட அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். ஸோ அதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு முருகனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு கட்டாயம் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். தைப்பூசத்தை வந்து சாதாரண ஒரு நாளாக மட்டும் நாம் விற்றக்கூடாது. அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்பதை நாம் அனைவரும் தெரிஞ்சு அந்த நாளில் முருகனை வழிபாடு செய்யணும். ஃபஸ்ட்டு தைப்பூசத்தில் கருவறையில் முருகன் சிரித்த அந்த அற்புத காட்சி பாருங்கள். ராஜ கம்பீரமான அலங்காரத்தில் அந்த ஆராதனையில் கிட்ட வரும்போது அவருடைய முகத்தில் பொன் போன்ற சிரிப்பு வந்து தெரியுது. மேலும் இதை பார்க்கும்போது முருகன் மனக்குளிர்ந்து சிரிக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து முருகனுடைய இந்த இது வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஓ முருகா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணி உங்களுடைய அந்த சந்தோஷத்தை இன்னும் நிறைய வந்து காமிங்க. எந்த அளவுக்கு முருகா போற்றி அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு முருகனுடைய ஆசீர்வாதம் இன்னும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இந்த வீடியோவில் காரிய வெற்றி தரக்கூடிய இந்த தைப்பூச திருநாளில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஸோ விரதம் இருக்கிறத பற்றிய முழு டீட்டெயிலையும் இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னங்கிறத வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க.
தைப்பூச திருநாள் தான் முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்கள்லேயே புகழ்பெற்ற உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் முதல் வெளிநாட்டவர்கள் வரை மனவிரும்பி கொண்டாடப்படக்கூடிய திருவிழா என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த தைப்பூசம் ரொம்ப பெருசானது, ரொம்ப பிரம்மாண்டமானது. தைப்பூச திருநாள் அன்று சிங்கப்பூர், மலேசியா நாடுகளில் தமிழர்களோடு வெளிநாட்டவர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழகு குத்தி கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு வந்து முருகனை தரிசிப்பது உண்டு. மேலும் இந்த தைப்பூச திருநாளில் பழனி முருகனுக்கு காவடி எடுத்தல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ஸோ எந்த தீய சக்திகளும் மாந்திரிகர்களும் பில்லி சூனியமும் ஏவல் என எதுவும் நம்ம நெருங்காது என்பதோடு அவை அனைத்துமே நம்ம கண்டு அஞ்சு நடுங்கி நமக்கு அடிபணிந்து நமக்கு ஏவல் செய்யக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறுமா. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஏவல் எல்லாமே கழிகிற அளவுக்கு இந்த தைப்பூச திருநாளில் நாம் காவடி எடுக்கிறது, அக்னி சட்டி எடுக்கிறதெல்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு நன்மையாக இருக்குமா. அதெல்லாம் எடுத்தாதான் நமக்கு இந்த மாதிரி நீங்குங்கிறதுல அந்த நாளில் முருகனை நினைத்து நாம் ஒரு கற்பூரம் காட்டினா கூட நமக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எல்லாமே வந்து நீங்குமா. குன்றிருக்கக்கூடிய இடமெல்லாம் குமரன் இருக்கக்கூடிய இடம் என்பது இந்துக்கள் அனைவரும் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதாவது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா நமக்கு தெரியும், குன்றுன்னு இருந்தால் அந்த இடத்துல கண்டிப்பாக முருகன் இருப்பார்னு. தன்னை சரணடைந்து கரம் கூப்பி வணங்கினாலே அடுத்த கணமே யாம் இருக்க பயமே என்று நேரில் காட்சி கொடுப்பவர் தான் கலியுக வரதனான இந்த கந்தன் என்று சொல்லலாம். மேலும் முருகனை வணங்கினால் அனைத்து கடவுள்களையும் வணங்கியதாக அர்த்தமாகும். அதனால தான் முருகரை வணங்குங்க, வேல் வினை எல்லாமே உங்களுக்கு தீரும் என்று சொல்லப்படுது. அதாவது வேலை வணங்கினாவே நமக்கு வினை தீரும் என்று சொல்லப்படுது. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இவருடைய பவரு. எவருக்கும் வலியா நீ, எவருக்கும் எளியா நீ, எவருக்கும் ஆணை நீ என்பதற்கேற்ப முருகப்பெருமான் மனிதர்கள், தேவர்கள், கடவுள்கள் என அனைவரையும் காட்டிலும் வலிமையானவன். அதாவது இவங்களெல்லாம் காட்டிலையும் வலிமையானவன் தான் இந்த முருகப்பெருமான். அனைவரை காட்டிலும் எளிமையானவனும் கூட இந்த முருகப்பெருமான். அதனால்தான் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரையில அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான கடவுளாக முருகப்பெருமான் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தத்துவத்தை உணர்த்துவதற்கே அறுபடை வீடுகளில் ஆறு கோலத்தில் காட்சி கொடுத்து அருள் பாலிக்கிறாரு முருகப்பெருமானு. ஸோ இவ்வளோ சிறப்புமிக்க இந்த முருகப்பெருமானுக்கு பிடித்த திருநாள் தான் இந்த தைப்பூச திருநாள் என்று சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகனுக்கு மிகவும் உகந்த திருவிழாக்களாக வைகாசி விசாகம், ஐப்பசி சஷ்டி விரதம், கார்த்திகை திருநாள், தைப்பூச திருநாள், பங்குனி உத்தர திருநாள் ஆகியவையெல்லாம் கொண்டாடப்படுவது. உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களில் இதெல்லாம் வரும். அதில் குறிப்பாக இந்த தைப்பூச திருநாள் உலகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு திருவிழா. மேலும் இந்த திருவிழா தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. மேலும் இன்றைய நாளில் நாம் என்ன வழிபாடு செய்தால் முருகன் மனக்குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் வைத்து தாங்க அவரை வழிபாடு செய்யணும். ஆமாங்க, முருகனுடைய சக்தி வேல் வாங்கிய அந்த ஒரு வேல் வைத்து தான் நம்ம மெயினாக வழிபாடு வந்து செய்யணும். வைகாசி விசாக திருநாள் என்பது முருகன் சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளாக அவதரித்த நாள் என்று சொல்லப்படுது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திருநாள் அசுரர்களை வேல் கொண்டு அளித்த திருநாள் என்று சொல்லப்படுது. திருக்கார்த்திகை நாள் என்பது கார்த்திகை பெண்களிடம் ஆர்வராக வளர்ந்து வந்த முருகப்பெருமானை அன்னை பார்வதி தேவி அணைத்து ஒருமுக கடவுளாக ஆக்கிய திருநாள் என்று சொல்லப்படுது. இதில் தைப்பூச நாள் என்பது அன்னை சக்தியிடம், அதாவது அந்த சக்தி தேவியிடம் முருகன் சக்திவேல் வாங்கிய திருநாள் என்று சொல்லப்படுது. அதே போல் பங்குனி உத்திர திருநாள் என்பது வள்ளி குரத்தியை மனம் புரிந்த திருநாள் என்று சொல்லப்படுது. இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இதுக்கு வந்து இருக்குது. அதாவது முருகனுடைய விசேஷ நாட்களுக்கு இருக்குது. மற்ற திருவிழாக்களை விட தைப்பூச திருநாள் தான் முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்கள்லேயே புகழ்பெற்ற உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் முதல் வெளிநாட்டவர்கள் வரை மனவிரும்பி கொண்டாடப்படக்கூடிய திருவிழாவாக இருந்துகிட்ருக்கு. இந்த தைப்பூச திருநாள் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் கூட தமிழர்கள் இருப்பாங்களா, அவங்களோடு வெளிநாட்டவர்களும் அழகு குத்தி கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு வந்து முருகனை தரிசிக்கிறது வழக்கம். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு வந்து இந்த தைப்பூச முருகனுக்கு வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலையும் அறுபடை வீடுகளை நோக்கி பக்தர்கள் அழகு குத்தி கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு தங்கள் கிராமங்கள்லேருந்து கூட்ட கூட்டமாக பாத யாத்திரையாக வந்து முருகனை தரிசித்து செல்வதும் உண்டு. அதிலும் அறுபடை வீடுகளை மூன்றாவது படை வீடாக விளங்கக்கூடிய பழனி முருகனை தரிசிக்க தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருவது உண்டு. பக்தர்களுடைய பசியார வழிநெடுக்கலையும் தன்னவர்கள் தொண்டர்கள் அன்னதானம் வழங்கி வருவாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பத்துக்கேற்ப அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நல்ல நாளில் செய்தால் அந்த காரியம் வெற்றி பெறுகு என்பது உறுதி. அந்த நல்ல நாள் தைப்பூச திருநாள் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அன்றைக்கு முருகப்பெருமான மனதில் நினைத்து மனமுருகி வேண்டிக் கொண்டு எந்த ஒரு புது காரியம் நாம் தொடங்கினாலும் காரியம் நமக்கு ஜெயமாகும் என்பதில் எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு வேண்டாம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்கள் கூட இந்த பழமொழியை கூறியிருக்கிறாங்க. திருமணத்தோட உள்ளவர்கள், வரன் தேடுபவர்கள் இந்த தைப்பூச நன்னாளில் வரன் தேடினால் உடனடியாக வரன் கிடைக்கும். திருமண பேச்சை இந்த நல்நாளில் ஆரம்பித்தால் நல்ல விதமாக முடியும். அவ்வளோ சக்தி இந்த நன்னாளுக்கு இருக்குது. கல்வி கற்கக்கூடிய வயது வந்த சிறு குழந்தைகளை கூட அதுவரையிலும் பள்ளியில் சேர்க்காதவர்கள் கூட இந்த தைப்பூச திருநாளில் தங்களுடைய வீட்டே கல்வியை கற்றுக் கொடுக்க தொடங்கலாம். அப்படி செய்தால் அந்த தமிழ் கடவுள் முருகனைப் போலவே அறிவாற்றலில் சிறந்து விளங்குவார்கள் என்பது பெரியவர்களுடைய நம்பிக்கை. மற்ற கடவுள்கள் எல்லாம் பக்தர்கள் மனதில் தான் இருப்பார்கள். ஆனால் தமிழ் கடவுளான முருகனோ தன்னுடைய பக்தர்களை தன் நெஞ்சில் வைத்திருக்கிறார். அவர் என்னதான் பக்தர்களை சோதித்தாலும் ஆபத்து நெருங்கும் போது முருகா என்று அவனை நினைத்து கூப்பிட்டாலே தாமதிக்காமல் மயில் மீதேறி வந்து காப்பாற்றுவார். அப்பேற்பட்ட தைப்பூச திருநாளில் முருகப்பெருமான் கருவறையில் சிரித்த முகத்தோடு காட்சி தர்றதை தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க.
கண்டிப்பாக இதை பார்க்கும்போது முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த ஆசீர்வாத வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும், அவங்களும் இந்த வீடியோ பார்த்து முருகனுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.